தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, சக்தியை சேமிக்க ஐந்து வழிகள். என்ன வழிகள் அப்படின்னு சொன்னா, முதலில் என்ன? மௌனம் காத்தல். நிறைய நேரம் மௌனம் இருப்போம், தேவையான மட்டும் பேசுவோம். தேவையில்லாத இடங்களில் நாம் மௌனமாக அமைதியாக இருக்கும் பொழுது ஆற்றல் அதிகமாக இருக்கும். இரண்டாவது, புறம் கூறாமை. யாரை பற்றியும் தவறாக பேசுதல் கூடாது. ரெண்டு பேர் இருப்போம், நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க போன உடனே அவங்கள பத்தி சொல்றது, தப்பா பேசுறது, எந்த ஒரு சின்ன விஷயங்களும் தேவையில்லாமல் அவங்கள பத்தி புறம் பேசுதல் கூடாது. இது மூன்றாவது, நகைச்சுவை உணர்வு. நகைச்சுவையா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், எப்பயுமே வந்து ஒரு சிரிச்சுக்கிட்டே இருப்போம். நீங்க சிரிச்சுக்கிட்டே இருந்து பாருங்களேன், எவ்வளவு இதா இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லாஃபிங் தெரபிலாம் அப்படிலாம் பண்றாங்க. ஏன்னு கேட்டா, அந்த சிரிக்கணும், மனம் விட்டு சிரிக்கணும், நகைச்சுவையாக பேச வேண்டும், எதிலும் குற்றம் பாராமல் நகைச்சுவை உணர்வுடன் இருக்க வேண்டும். நான்காவது, பி இன் நேச்சர் அப்படின்றாங்க. இயற்கையுடன் ஒன்றி வாழுங்கள். இயற்கைனா என்ன? ஆகாயத்தை பாருங்க, நிலவை பாருங்க, சூரியனை பாருங்க, நட்சத்திரங்களை பாருங்கள், பக்கத்துல இருக்கும் நிறைய தோட்டங்கள், இயற்கையான இடங்கள், செடி கொடிகள், மரங்கள் எல்லாம் போய் ஹக் பண்ணிக்கோங்க. கடற்கரைக்கு போங்க, ஆற்றங்கரைக்கு போங்க, இந்த மாதிரி இயற்கையோடைய ட்ரெக்கிங் போங்க. இந்த மாதிரி இருக்கும்பொழுது ஆற்றல் மிக மிக அதிகமாக இருக்கும். ஐந்தாவது, நமக்கே தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, தொடர் தியானம். நிறைய நேரம் தியானம் செய்ய வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தியானத்தை தவிர வேறு நேரத்தை வீணடிக்க கூடாது. தொடர்ந்த தியானம், கூட்டு தியானம், பிரமிட் தியானம், புத்தகங்கள் வாசிப்பது, சத்சங்கம் நம்ம வந்து கலந்து கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய செய்யும் பொழுது நமக்கு ஆற்றல் மிக மிக அதிகமாக இருக்கும். வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு, ஆனந்தமாக வாழ்வதற்கு. நன்றி.